Hi friends, this is Bhavani. நம்ம எல்லாருக்கும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு, கரெக்டு தானே? ஆனா எல்லாராலையும் அது முடியுதா அப்படிங்கிறதுன்னு கொஸ்டின் மார்க். இதுக்கு காரணம் யாரு? நாம தான். நம்ம நம்மளால முடியல, அவன் அவனும் அவன்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, அதனால அவன் ஜெயிச்சான், என்கிட்ட அது இல்லை, அதனால என்னால ஜெயிக்க முடியல. இந்த மாதிரி தானே நீங்க நம்ம நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்போம். சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க உங்களோட பழக்க வழக்கங்கள்ல என்னென்ன மாதிரி முறைகளை பின்பற்றுறீங்களோ, சின்ன சின்ன பழக்கங்கள் சொல்லுவாங்கல்ல, லைக் எக்ஸாம்பிள் காலையில எந்திக்கிறது. காலையில எந்திரிச்சு நான் என்னத்தை சாதிக்க போறேன், அந்த நேரத்துல நான் என்ன பண்ண போறேன், இதுல என்ன இருக்கு அப்படிலாம் யோசிக்கிறீங்களா? அது தவறான செயல். ஏன் தெரியுமா? சிம்பிளா சொல்றேன். நம்ம எழுந்திருக்கிறத மட்டுமே இதை நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நார்மலா உங்களோட வேக்கப் டைம் அஞ்சு மணி அப்படின்னு வச்சுக்கோங்க. அஞ்சு மணி கூட ஏழு மணி அந்த மாதிரி எந்திரிக்கிறீங்களா? சோ ஏழு மணிக்கு எந்திக்கிறவங்க வழக்கமா எழுந்திருக்கிற அந்த ஏழு மணியை விட ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா எந்திரிச்சிங்க அப்படின்னா ஒரு வருஷத்துல உங்களுக்கு ஒரு மந்த் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். சோ ஒரு மந்த் எக்ஸ்ட்ரா கிடைச்சிச்சுன்னா அந்த நாள்ல நீங்க எவ்வளவு விஷயங்களை செய்யலாம், அந்த இடைப்பட்ட நாட்கள்ல உங்க வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்களை செய்யலாம். சோ நீங்க இந்த மாதிரி அதுல நம்ம உங்களுக்கான கஷ்டமான விஷயம் அப்படி தானே, ஒரு நாள் பண்ணுவேன், ரெண்டு நாள் பண்ணுவேன், பட் டெய்லி என்னால பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு நாள்ல கிடைக்கிறது கிடையாது. இப்போ ஒரு சிலரு தினம் தினம் அதுக்காக சின்ன சின்ன, அதாவது நம்மளோட செயல்முறைகள், பழக்க வழக்கங்கள், ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க தெரியுமா? திறமை இல்லைங்கிறது பிரச்சனை இல்லை. அதே மாதிரி உன்னோட வாழ்க்கையில ஆல்ரெடி உன்கிட்ட பணம் இல்லைங்கிறதும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒழுக்கம் அப்படிங்கிறது உன்கிட்ட இருக்கணும். அந்த ஒழுக்கத்தை மட்டும் நீ கரெக்டா ஃபாலோ பண்ண அப்படின்னா உன்கிட்ட நிச்சயமா வெற்றி அப்படிங்கிறது ஒன்ன வந்து ஆட்டோமேட்டிக்கா சேரும். ஸோ இந்த நம்ம தினமும் பண்ற அந்த சின்ன சின்ன பழக்கங்கள் தான் நம்ம வாழ்க்கையே ஒரு சூப்பரான ஒரு வேலிடா அர்த்தமுள்ள வாழ்க்கையா மாத்தும் அப்படிங்கிறது தான் Atomic Habits அப்படிங்கிற ஒரு புக்ல ஆத்தர் எழுதியிருக்காரு. எப்படி நம்ம வாழ்க்கைய நம்மளோட விஷயங்கள் எல்லாம் செஞ்சு, அதாவது சின்ன சின்ன பழக்கங்கள் தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படிங்கிறது தான் இந்த புக்ல அவரு தெளிவுபடுத்திருக்காரு. சரிங்க, இந்த புக்ல என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அது மூலமா நம்ம வாழ்க்கையை எப்படி மேன்மைப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். சரியா? நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றதா நம்ம சேனலோட நோக்கம். சரியா? வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த புக்ல த்ரீ கோல்டன் ரூல்ஸ் இருக்கு. அந்த த்ரீ கோல்டன் ரூல்ஸ்ல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினமும் ஒன் பர்சன்ட் செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து பெரிய கோல் வச்சிருப்பீங்க. நிச்சயமா எல்லாருக்குமே பெரிய கோல் இருக்கும். கோல் இல்லாதவன் மனுஷனே கிடையாது, சரியா? ஸோ உங்களோட பெரிய கோல் என்ன, அந்த விஷயத்தை இப்ப மனசுல எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த கோலுக்காக நான் உங்ககிட்ட என்ன சொல்ல போறேன்னா, டெய்லி கொஞ்சமா, அதாவது ஒரு பர்சன்ட். இப்போ சிலர்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் எஃபர்ட் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதாவது அது வந்து நார்மலா எப்பவுமே அவங்களோட வேலைகள் எல்லாம் ரொட்டீன் எல்லாம் கரெக்டா பண்றவங்க. ஆனா நம்ம புதுசு, நம்ம ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னா அவ்வளவு சீக்கிரத்துல செஞ்சிட மாட்டோம், கரெக்ட் தானே? சோ அந்த ஒரு பர்சன்ட் மட்டும் நான் உங்களை இன்க்ரீஸ் பண்ண சொல்றேன் உங்களோட வேலையில. லைக் எக்ஸாம்பிள், எப்படி காலையில எழுந்திரிச்ச உடனே நீங்க உங்களோட அதாவது கெரியருக்காக ஒரு ஒன் ஹவர் இங்கிலீஷ் கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்கன்னா, அது டெய்லி ரெகுலரா ரொட்டீனா அந்த ஒன் பர்சன்ட் மட்டும் நீங்க இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரெகுலரா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முப்பத்தேழு முறை, அதாவது அவ்வளோ ஒரு பெஸ்டா மாறக்கூடிய மனுஷனா நீங்க மாறிடுவீங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. நீங்களே நீங்க அதை போட்டு யோசிச்சுட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்கா நீங்க மாறிடுவீங்க. அதுதான் இதுல உள்ள மேட்டர், சரியா? ஒரே நாள்ல வெற்றி பெறணும்னு கனவு காணாதீங்க, பட் அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் நிச்சயமா வெற்றி கிடைக்கும். செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இலக்கை விட வழிமுறை தான் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயிச்சவங்களுக்கும் தோத்தவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நார்மலா இப்போ ஒருத்தங்க வந்து வெற்றி அப்படிங்கிறது வேணும், ஆஹ் ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து பணத்துல ஃபோக்கஸ் பண்றதை விட அவங்களோட அவங்க இப்போ அவங்களோட ப்ராடக்ட் அவங்களோட வெற்றியில ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. பணம் அப்படிங்கிறது ஒரு பையிங் ப்ராடக்ட், சரியா? நீங்க உங்க வேலைகளை எல்லாமே சரியா செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான பணம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அதுதான், சரியா? ஸோ நீங்க வந்து ஒரு விஷயத்தை எப்படி அந்த வழிமுறைகளை எப்படி நீங்க கொண்டு போறீங்க அப்படிங்கிறதா ரொம்பவே முக்கியம், இம்பார்ட்டன்டான விஷயம். இப்போ நீங்க வீட்டுல இருந்து வெளியே போறீங்க, நார்மலா ஒரு விஷயத்தை நீங்க ரொட்டீனா பழகிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களோட ஹேபிட்டாவே மாறும். சிம்பிளா சொல்லணும்னா எப்படின்னா, இப்போ வீ கதவை பூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு முன்னாடி எல்லா சுவிட்சும் ஆஃபா இருக்கா, கேஸ் ஆஃபா இருக்கா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்றது. சில நேரம் இதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம் பாத்தீங்களா? இதை நீங்க மறுநாள் பண்ணும்போது இப்படி நீங்க ரெகுலரா பண்ணீங்கன்னா அது டெய்லி ரொட்டீனா மாறும். அதே மாதிரி அப்படிதான் நீங்க புக்கு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா, டெய்லி ஒன்னா நீங்க படிக்கணும், அதை ஒரு ஹேபிட்டா மாத்தணும் அப்படின்னா தினமும் அதை கண்டிப்பா நம்ம பண்ணணும். லைக் நீங்க எந்திரிக்கும் போது உங்க கண்ணு முன்னாடி புக் இருக்கிற மாதிரி நீங்க வச்சுக்கணும். ஒவ்வொரு விஷயமும் அது கஷ்டமா தான் இருக்கும், பட் அதை நீங்க தொடர்ந்து பண்ணீங்கன்னா அது உங்களோட ஹேபிட்டா மாறும். ஸோ இதை நீங்க ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ணீங்க, அந்த வழிமுறையை நீங்க ரொம்ப கிளியரா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்க லைஃப்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் நீங்க விட்டுட்டு இதுல என்ன இருக்கு, புக் படிச்சதுனால என்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்லாம் கிடையாது. நம்ம லைஃப்ல எப்பவுமே நம்ம லைஃப் லாங் புதுசு புதுசான விஷயத்த கத்துக்கிட்டே இருக்கணும். கத்துக்கல அதை விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். ஸ்கூல் முடிச்சிட்டோம், காலேஜ் முடிச்சிட்டோம், இனிமே எதுக்கு நம்ம படிக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா அது ரொம்ப தவறான செயல்.
எப்பவுமே ஏதாவது ஒரு புது விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டே இருக்கணும், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு பிஸ்னஸ் ஏதாவது நீங்க பண்றீங்க அப்படின்னா முழுசா அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அதோட ஆரம்ப கட்டத்துல எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இதுல இருந்து நம்ம எப்படி எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், அந்த பாதி பாதி விஷயத்துல இருக்கும் ஒரு விஷயம் தெரியலையா உடனே நம்ம அதை கத்துக்கணும். கத்துக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கிறோமோ வெற்றி நம்ம தேடி போவேனா அது ஆட்டோமேட்டிக்கா உங்க பின்னாடியே வந்து நிற்கும். சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கத்துக்கிறது, ஒரு ஹேபிட்டை நீங்க வளர்த்துக்கிறது எல்லாமே ஈஸி. சரியா? இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, நீங்க அவ்வளோ சீக்கிரமா கஷ்டப்பட்டு உங்களோட கோலை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னாலும் அதுக்கப்புறமும் இன்னும் நீங்க நிறையவே ஃபோக்கஸ் பண்ணணும். அப்பதான் நீங்க அதை தக்க வச்சுக்கவும் முடியும். சரியா? ரூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடையாளத்தை மாத்துங்க. சரியா? அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, உங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது, நீங்க மிகப்பெரிய ஒரு ஓட்டப்பந்தய வீரரா ஆகணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? டெய்லி ஓடணும். கரெக்டா? நான் டெய்லி ஓடுவேன் அப்படிங்கிறத விட நான் வந்து ஒரு அத்லெட், நான் ஓட்டப்பந்தய வீரர் அப்படிங்கிறத உங்களை நீங்க முழுசா நம்புங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட அடையாளத்தை மாத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்களே உங்களை நம்பி அந்த வழியிலேயே செய்யுங்க. லைக் எக்ஸாம்பிள் சிம்பிள், பணக்காரங்களா ஆடுறதுக்கு இப்போவே நீ எப்படி பணக்காரங்களா எப்படி எப்படி நடந்துப்போங்களோ அந்த மாதிரியே சொல்லுவாங்க, நீட்டா ட்ரெஸ் பண்ணு, அந்த மாதிரி இது இந்த மாதிரி இருன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்றதுதான் அடையாளத்தை மாத்துறது. நம்ம அடையாளம் நம்ம கையில தான் இருக்கு. அது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இந்த மூணு வழி இது மூலமா தான் நம்ம லைஃபை நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். சரி, நம்ம பழக்கங்களை மாத்துறதுக்கு நான் உங்ககிட்ட சில வழிகளை சொல்றேன். முதல் வழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் தெளிவா திட்டம் போடுங்க. ரொம்பவே சிம்பிள். எந்தெந்த வேலையை எந்தெந்த நேரத்துல பண்ணணுமோ அந்த நேரத்துல பண்ணுங்க. இப்போ நீங்க ஒரு நாள் லேட்டா எந்திரிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த டே நீங்க ஆஃப் டே இருந்ததான் நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆக்சுவலா டக்குன்னு அந்த டேயே முடிஞ்சிரும், டே வேஸ்டா போயிடும். அதிகமா தூங்கி தூங்கி நம்ம வாழ்நாள முடிச்சுக்க கூடாது. நீங்க சாதிக்க பிறந்தவங்க. ஸோ கரெக்டா தெளிவா திட்டம் போடுங்க. சிக்ஸ் ஓ கிளாக் நான் வேக்கப் அப்படின்னா six to six twenty exercise பண்றீங்களா? உங்களோட வேலைகள் ரொட்டைன் அதை கிளியரா நீங்க வச்சுக்கோங்க. அதுல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு டைம் நீங்க அதை மிஸ் பண்ணீங்கன்னா நீங்க லைஃப்ல உங்களோட கோலை அடைய முடியாம போகும். லைக் எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் பண்றதுனால என்ன யூஸ் அப்படின்னா, நீங்க உங்களோட ஏஜ் ஆக ஆக உங்களோட ஹெல்த் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நீங்க ஹெல்த் நல்லா இருந்தாதான் உங்களோட கெரியரு, உங்களோட கோல்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ண முடியும். கரெக்ட் தானே? ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, தெளிவா திட்டம் பண்ணுங்க, எந்தெந்த வேலையை எந்தெந்த நேரத்துல பண்ணணும் அப்படிங்கிறத. செகண்ட் விஷயம் என்னன்னா, சூழலை நீங்க தான் வடிவமைக்கணும். லைக் எக்ஸாம்பிள், இப்போ தண்ணி குடிக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே முக்கியம். அது ஒரு நல்ல ஹேபிட் அப்படி தானே? ஒரு சிலர் அதை கரெக்டாக பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்க அந்த தண்ணி குடிக்கிற விஷயத்தை என்ன பண்ணுவோம், தினமும் நீங்க உங்க வீட்டுல எந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பீங்களோ உங்களுக்கு முன்னாடி ஒரு பாட்டில் ஃபில் பண்ணி வைங்க. கண்டிப்பா அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வரும், நீங்க எடுத்து குடிப்பீங்க. அதே மாதிரிதான் புக் ரீட் பண்ண கஷ்டமா இருந்தாலும் உங்களுக்கு முன்னாடி அந்த புக் நீங்க எந்திரிக்கும் போது அதிகமா கண்ணுல படுற இடத்துல உங்க புக்கை நீங்க வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒவ்வொரு டைம் பண்ணும்போது, ஆ நம்ம இப்ப படிக்கணும், ஒரு டைம் இன்னைக்கு படிக்கல நாளைக்கு படிக்கணும், ஐயோ அதை நம்ம ஏமாத்திட்டே இருக்குமே, கண்டிப்பா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு. தேர்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஈர்க்கக்கூடியதா மாத்துங்க. ரொம்பவே சிம்பிளுங்க. இப்போ உங்களுக்கு எந்த விஷயம் கஷ்டமா இருக்கோ அந்த விஷயத்து கூட உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த ஜாயின் பண்ணுங்க. லைக் எக்ஸாம்பிள், நீ நீங்க வந்து ஜிம்முக்கு போயிட்டு உடம்ப இது ஏத்துறதுக்காக நீங்க ஒரு இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றீங்க அப்படின்னா அந்த டைம்ல நீங்க பாட்டு கேட்ட பண்ணுங்க. பாட்டு கேட்கறது உங்களுக்கு பிடிச்ச விஷயம். ஸோ ஜிம் அந்த கஷ்டமான விஷயத்தையும் உங்களோட ஈஸியான விஷயத்தையும் பிடிச்ச விஷயத்தையும் மிங்கிள் பண்ணீங்க அப்படின்னா எல்லா வேலையும் கரெக்டா நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ரிலாக்ஸேஷன் நார்மலா போகும். ஸோ அதுக்காகத்தான். ஃபோர்த் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு நிமிட விதி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு வேலையும் இரண்டு நிமிடத்துக்குள்ள நீங்க முடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொடங்குங்க. அதாவது அந்த வேலை ரொம்பவே டைம் எடுக்கிற வேலையா தான் இருக்கும். பட் டூ மினிட்ஸ் அப்படின்னு நீங்க இது பண்ணுங்க. ஏன்னா ஒரு விஷயத்த நீங்க தொடங்கும் போது மட்டும்தான் அது ரொம்ப கஷ்டமாவே இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். பட் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் நம்ம மைண்டுக்குள்ள ஓடும் தெரியுமா? அப்ப அதுல இடையில எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அதை நம்ம கிளியர் பண்ணிட்டு நம்ம பண்ணுவோம். ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் நம்ம மனசுக்குள்ள இருக்கும். ஸோ இதுதான் டூ மினிட்ஸ். டூ மினிட்ஸ்ல ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ற வேலையை கண்டிப்பா நம்ம முடிச்சிருவோம். அப்படி ஃபிஃப்த் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தடைகளை குறைங்க. இப்போ நீங்க ஒரு வேலை செய்ய போறீங்க, லைக் எக்ஸாம்பிள் இப்போ ஊருக்கோ எங்கேயாச்சும் போக வேண்டியது இருக்கு அப்படின்னா முந்தின நாளே இப்போ இந்த டைம்க்கு நீங்க போக போறீங்கன்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா என்னைக்கு கிளம்புறாங்களோ அன்னைக்கு தான் போட்டு எல்லா விஷயத்தையும் எடுக்கிறது, புக்கு பேக்கு எல்லாத்தையும் மடிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதனால நிறைய டென்ஷன் கிடைக்கும். அந்த வேலையும் கரெக்டா நம்ம போய் சேர்றதுக்குள்ள ஒரு வழியாற மாதிரி ஃபீல் கிடைக்கும். ஸோ இதனால நமக்கு நிறைய தடைகள் வரும். உன்னை காணும் இதை காணும் அப்படின்லாம் நம்ம தேடுவோம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நார்மலா ஆஃபீஸ் போற விஷயமா வந்து முந்தின நாள் நைட்டே பேக்லாம் லேப்டாப் இருக்கா எல்லாமே இருக்கா அப்படிங்கிறத கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்கூலோ காலேஜோ யாரா இருந்தாலுமே ஊருக்கு போற விஷயமா இருந்தாலும் ஒரு நாள் முன்னாடியே இதெல்லாம் நீங்க பேக் பண்ணிட்டு ரெடி பண்ணி எல்லாம் வச்சுங்க அப்படின்னா ரொம்பவே ரிலாக்ஸ்டான ஒரு ஃபீல் உங்க மனசுக்கும் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியும் கிடைக்கும். சரியா? ஸோ இதனால வர்ற தடைபடுற விஷயங்கள் எல்லாம் என்ன ஆகும், பிரச்சனை இல்லாம. சிக்ஸ்த் விஷயம் என்ன அப்படின்னா பழக்க உடைமை. இப்போ நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பெட்டரா பண்ணீங்க அப்படின்னா நீங்க அதிகமா பார்க்க வேண்டியது இப்போ எப்படி சொல்றதுன்னா டெய்லி நீங்க பாப்பீங்களா உங்களோட ரூம்ல இல்ல உங்க நீங்க இருக்கிற இடத்துல ஒரு கேலண்டர்ல அந்த மாதிரி நீங்க குறிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இன்னொரு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னமும் நீங்க அந்த வேலையில இன்னும் நீங்க பெஸ்டா பண்ணணுங்கிற ஒரு ஆசையை தூண்டும். ஸோ இது ஒரு நல்ல பழக்கமா அமையும். நம்ம லைஃப்ல சீக்கிரமா வெற்றி அப்படிங்கிற இடத்த அடையிறதுக்கும் அது ஈஸியாவே இருக்கும். சரியா? சிம்பிளா நீங்க உங்களோட எப்படி நார்மலா சொல்லுவாங்க தெரியுமா, உங்களுக்கு யாரு இன்ஸ்பிரேஷனோ அவங்களோட போட்டோஸ் நீங்க வச்சுக்கோங்க, இவங்கள மாதிரி வரணும் அப்படிலாம் சொல்லுவாங்களே. லைக் இவ்வளோ பணம் வேணும்னா என்னால ஈஸியா அதை சம்பாதிக்க முடியும், அந்த மாதிரி ஒரு தாட் வர்ற மாதிரி தான். ஸோ நீங்க லைஃப்ல செய்யற சின்ன சின்ன விஷயத்தையும் நோட் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் அதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் ஆர்வத்தை தூண்டும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், இருமுறை தவற விடாதீர்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு முடியல அப்படிங்கிறதுனால உங்களோட டெய்லி ரொட்டீன் ஒரு நாள் ஸ்டாப் ஆகலாம். பட் அதை நீங்க செகண்ட் டேயும் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்ட பழக்கமா மாறிடும். சரியா? இந்த விஷயங்கள் சின்ன சாதாரண விஷயம் அப்படின்னு எதையுமே எடுத்துக்கூடாதுங்க. சின்ன சின்ன பழக்கம் ரெகுலரா கரெக்டா கை கழுவிட்டு சாப்பிட்றதுனால கையில உள்ள அழுக்கெல்லாம் போகும். ஸோ அதனால தேவையில்லாத டிசீஸ் நோயெல்லாம் வராம இருக்கிறதுக்கான ஆப்ஷன். ஸோ இது ஒரு நல்ல பழக்கம் தானே. சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பழக்கங்கள் தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியா மாற்றும். அதை ஈஸியா நீங்க எடுத்துக்காதீங்க. ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியாளராக இருக்கிற எல்லாருமே அவங்க வாழ்க்கையில அவங்க ஏற்படுத்துற ஒழுக்கம், அவங்க கிட்ட கெட்ட பழக்கங்கள் இருந்தாலும் ஒரு விஷயத்த அவங்க கரெக்டா பண்ணலைனாலும் திரும்பவும் தொடர்ந்து அவங்க அதை டெய்லி ரொட்டைனா அதை பண்ணி பண்ணி, சரியா, அந்த மாதிரி செஞ்சுதான் அவங்கள அவங்க வந்து என்ன படுத்திருக்காங்க, மேன்மைப்படுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவங்க கரெக்டா பண்றதுனால மட்டும்தான் அவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்குது. சும்மா எந்த முயற்சியுமே பண்ணாதவங்களுக்கு எதுவுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நீங்களும் அப்படிதான். இப்போ நீங்க ஏதாவது ஒரு தவறான பழக்கம், கெட்ட பழக்கங்கள் அந்த மாதிரி எதுக்குள்ளேயாவது இருந்தீங்கன்னா அதை விடணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கே விட்டுருங்க. கம்மிங் நியூ இயர் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும். உங்க லைஃப்ல இது வரைக்கும் கோலே நீங்க ஃபிக்ஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கான ஆசைகளை நீங்க உருவாக்குங்க. எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமோ அந்த விஷயத்துல ஜெயிக்கிறதுக்காக உங்களோட திறனை இன்னைக்கே வளர்த்துக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் தெரியுமா எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு இன்னைக்குன்னு சொல்றேன்? ஒரு விஷயத்த நீங்க தள்ளி போட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்க லைஃப்ல நெக்ஸ்ட் டே கிடைக்காம கூட போகலாம். ஸோ அதுக்காக தான் சொல்றேன், நீங்க எந்த விஷயத்த ஆசைப்படுறீங்களோ ஜெயிக்கணும். கோ வெற்றி அப்படிங்கிறது ஒரு நாள் கிடைக்கும். ஆனா அந்த வெற்றிக்காக நீங்க தினமும் முயற்சி பண்ற எந்த விஷயத்துலயுமே நீங்க விட்டுறாம விடாமுயற்சியா நீங்க பண்ணணும். சரியா? ஸோ இன்னைக்கே நீங்க ஆசைப்பட்ட விஷயத்த செய்ய தொடங்குங்க. உங்களோட பழக்க வழக்கங்கள், ஹேபிட் எல்லா விஷயமே ரொம்பவே பியூரா நீங்க பிடிச்ச மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களை பார்த்தா இவ்வளோ நல்ல பழக்கம் இருக்கிற ஒரு பர்சன் அப்படிங்கிற ஒரு பேரோட ஒரு வெற்றி, சும்மா வந்தோம் போனோம் ஏதோ ஒரு லைஃப் அப்படிங்கிற மாதிரி வாழணும்னு மட்டும் தயவு செஞ்சு ஆசைப்படாதீங்க. சரியா? நீங்க உங்களுக்கான கடமை இருக்கு, அதை நீங்க முடிச்சுட்டு நீங்க போகலாம். சரியா? மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.